வணக்கம் மக்களே. ஸ்டாக் ஃபண்டமெண்டல் சீரீஸில் நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு ஒரு விஷயங்களாக நம்ம தெரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் revenue growth, return on equity R O E இந்த ரெண்டும் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டெபிட்டையும் ஷேர் ஹோல்டர்ஸ் ஈக்விட்டிஸும் வந்து கம்பேர் பண்ணுறது தான் இந்த டு ஈக்விட்டி ரேஷியோ அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மெட்ரிக். ஒரு கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். ஒரு கம்பெனி அவங்க வாங்கக்கூடிய கடனை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, கம்பெனியோட அசட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ரேஷியோவை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மெட்ரிக் தான் வந்து இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ. இந்த மெட்ரிக்கு நம்ம பார்க்குறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். எக்ஸ்ஒய்இசட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி எடுத்துக்குவோம். இதில் வந்து டோட்டல் டெப்ட் பார்த்தீங்க அப்படின்னா
ஒரு ஐம்பது லட்சம் இருக்குது.
So debt to equity ratio formula படி debt to equity ratio equal to total debt divided by share holders equity. So இதில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஈக்விட்டி அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். Total asset minus total liability. Total அசட்டையும் total அதாவது அசட் டோட்டல் இதில் டோட்டல் அசட்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசையும் சொத்து எல்லாமே சேர்த்து ஒரு கம்பெனியோட கேபிட்டலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து டோட்டல் அசட். டோட்டல் லையபிலிட்டிங்கிறது வந்து எல்லா கடன்களையும் சேர்த்து இருக்கக்கூடிய டோட்டல் லையபிலிட்டி. டோட்டல் அசட்டை டோட்டல் லையபிலிட்டியை வச்சு மைனஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடியதான் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஈக்விட்டி. அதே மாதிரி டோட்டல் டெபிட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா short term debt plus long term debt இந்த ரெண்டையும் சேர்த்து வந்து சம் பண்ணும்போது கிடைக்கக்கூடியதான் இந்த டோட்டல் டெபிட். அதுபடி நம்ம இந்த வேல்யூஸ் வந்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா total debt to equity ratio பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்சம் டிவைடட் பை ஒரு கோடி equal to zero point five percentage. Debt to equity ratio பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்கும். ஸோ ஸோ இந்த வேல்யூ படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனிங்கிறது ஒரு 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 ரூபாலையும் ஐம்பது பைசா கடன் வந்து அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது கம்மியாக இருக்கும்போது தான் அந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த டெப்ட் டு ஈக்யூ ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியை நிறைய வகையில் அஃபெக்ட் பண்ணும். கடன் அதிகமாகும் போது கண்டிப்பாக வந்து அதுக்கான வட்டி கட்டுற விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டுங்கிறது வந்து குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ராஃபிட்டுங்கிறது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஆப்ரேஷனல் காஸ்ட் ப்ளஸ் வந்து அவங்க கட்டக்கூடிய ரீபே பண்ணக்கூடிய கடன், வட்டி, டாக்ஸஸ் இதெல்லாம் கழிச்சது போக கிடைக்கக்கூடியதுதான் ப்ராஃபிட். ஸோ இப்போ இந்த கம்பெனி வந்து ஒரு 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 ரூபாய்க்கும் ஐம்பது பைசா கடன் வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வட்டி அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக கம்பெனியோட ப்ராஃபிட்டுங்கிறது கம்மியாக தான் இருக்கும். சம்டைம்ஸ் அது நெகட்டிவ்ல போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக பார்க்கும்போது கண்டிப்பாக மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பேராமீட்டர். ஸோ இதுபடி Debt to equity ratio வந்து பிலோ ஒன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கம்பெனி வந்து நல்ல கம்பெனி, ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இதை நம்ம பார்த்து கண்டிப்பாக அந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் நம்ம ஒரு fifteen to twenty years wait பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து பிலோ ஒன் இருக்கிற கம்பெனியில் நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பிட்வீன் ஒன் அண்ட் டூ இருந்துச்சு அப்படின்னா அது அக்செப்டபிள் ரேஞ்ச் தான். ஸோ அந்த கம்பெனியை வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம மானிட்டர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எபோவ் டூ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனி. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நம்ம கண்டிப்பாக ரொம்ப யோசிக்கணும். ஸோ இவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம அந்த கம்பெனிகளை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேஷியோ அதிகமாக அதிகமாக அவங்க வருஷம் வருஷம் கட்ட வேண்டிய வட்டியோட விகிதம் வந்து கூடிக்கிட்டே போகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வேதாந்தா. ஸோ அந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன் வந்து அதிகமாக இருக்குது, ப்ளஸ் டாலர்ஸில் வாங்கியிருக்காங்க. ஸோ என்னதான் அந்த கம்பெனி வந்து டிவிடெண்ட் அது இதுன்னு கொடுத்தாலும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக பார்க்கும்போது அந்த கம்பெனி ஃபியூச்சரில் ஒரு ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டராக வந்து அதை ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நஷ்டம் தான் வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிகள், இப்போ கம்பெனி தொடங்கி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் ஆகுது அப்படின்னா அந்த கம்பெனிகளை நம்ம இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா ஸ்டார்ட் அப்புங்கிறப்போ அவங்க கண்டிப்பாக அதிக அளவான கடன் வாங்கி தான் வந்து அந்த பிஸ்னஸை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவர் the ஒரு லாங் பீரியட் ரன் ஆனால் தான் அந்த கடனெல்லாம் அந்த கம்பெனி வந்து அடைச்சி ஒரு டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக வந்து மாற முடியும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம அந்த கம்பெனியை வந்து கடன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக ஒரு ரிட்டர்னை இழக்கக்கூடிய வாய்ப்பும் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம கன்சிடர் பண்ணும்போது அந்த கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எந்த கம்பெனிகளுக்கெல்லாம் இருக்கும், எந்த கம்பெனிகள்லாம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா ஐடி செக்டார் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனிகளில் வந்து மேக்ஸிமம் சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கம்பெனிகளை இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது கம்மியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண வேண்டியதில்லை பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், ஒரு பொருளை சாலிடாக உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரீஸ், மேன் பவர், நிறைய பிளேசஸ், நிறைய மிஷின்ஸ் தேவைப்படக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும், கடன்கிறது கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அந்த ரீசனால அந்த கம்பெனிகளில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஈக்விட்டி ரேஷியோங்கிறது நம்மளால பார்க்க முடியும், டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு கம்பெனி ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணும்போது இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோவையும் நம்ம ஒரு பேராமீட்டரை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரிஸ்க்குங்கிற லெவல் வந்து குறைக்கப்பட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நமக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன், நம்ம எதிர்பார்த்த ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஒரு கம்பெனி கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ண முடியாது. சில கம்பெனிஸ் வந்து கடன் வாங்கினாதான் அவங்களோட பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அந்த கம்பெனியோட டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து அதிகமாகவே இருந்தாலும் அந்த கம்பெனி மார்க்கெட்டில் எவ்வளோ எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிறாங்க, எவ்வளோ தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக வந்து மார்க்கெட்டில் இருக்கிறாங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் the long period வந்து நம்ம இந்தியன் ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபார வளர்ச்சி வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு வந்து கடன் இருக்கு, இருந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்தராக அவங்க எக்ஸ்பென்ஷன் போகிறாங்க அப்படின்னாலுமே கடன் வாங்க தான் செய்வாங்க. இருந்தாலுமே இந்த கம்பெனியோட ஃபியூச்சரிஸ்டிக் க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அவங்களோட பிளான்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. கார்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கான பிளான்லாம் வச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி வந்து நம்ம தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான எஜுகேஷனல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.